சான்றோர்களே, தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். திருக்குறளை ஒப்பிக்க வருகிற மாணவர்கள் மேலும் பயிற்சி செய்ய வேண்டும். அஞ்சாமல் சொல்ல வேண்டும், தயக்கக்கூடாது. ஒருவேளை குழந்தைகள் தயங்கினால் அவர்களுக்கு கவர்னர் கொஞ்சம் எடுத்துக் கொடுக்கலாம். அப்படி பிள்ளைகளை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய துணை செயலாளர் கு திருவள்ளுவன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் பேரவை குரோம்பேட்டை நிறுவன தலைவர் ஐயா அவர்களையும் பேரவைத் தலைவர் ஐயா அவர்களையும் வணங்கி வரவேற்புரையை துவங்க இருக்கிறேன். திருக்குறள் பேரவை குரோம்பேட்டை ஜூன் மாத கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமை உரையாற்றவிருக்கும் பேரவைத் தலைவர் ஐயா அவர்களையும் ஒரு குறள் விளக்கம் கூற இருக்கும் மதிவாணன் ஐயா அவர்களையும் இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் பேரவை உறுப்பினர்களையும் புலவர்களையும் வள்ளல் பெருமக்களையும் திருக்குறள் ஓசை எழுப்பிய மாணவ செல்வங்களையும் பெற்றோர்களையும் இவ்விழாவிற்கான செலவுகளில் ஒரு பகுதியை நன்கொடையாக வழங்கியுள்ள ஜி சத்தியமூர்த்தி ஐயா அவர்களையும் கோ பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும் திருக்குறளின் சிறப்புகள் என்னும் என்னும் தலைப்பில் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் திருக்குறள் தமிழ் மகன் ஐயா அவர்களையும் திருக்குறளில் ஆன்மீகம் என்னும் தலைப்பில் பேருரையாற்றவிருக்கும் நற்றமிழ் அரசி டி ஜெயஸ்ரீ அவர்களையும் நன்றியுரை கூற இருக்கும் முனைவர் அல்போன்ஸ் ஐயா அவர்களையும் ஒவ்வொரு மாத கூட்டத்தையும் திட்டமிட்டு மிகச்சிறந்த முறையில் செம்மையாக நடத்தி வரும் கோ ராமலிங்கம் ஐயா அவர்களையும் ரவிமோகன் ஐயா அவர்களையும் செல்வி ஹேமலதா அவர்களையும் இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் திருக்குறள் பேரவை குரோம்பேட்டை சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.